வேலூர் நேதாஜி மார்க்கெட் வணிகர் சங்கத்துடைய பல்பொருள் வணிகர் சங்கத்துடைய தலைவர் திரு CK Vijayakumar அவர்கள்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார் நமது தெய்வ புலவர். அதே போன்று உனது பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் உனது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் நமது மறைந்த APJ Abdul Kalam அவர்கள். இறைவனுக்கு தொண்டு செய்தால் இறைவன் உங்கள் அருகில் வருவார், ஆனால் மனிதர்களுக்கு தொண்டு செய்தால் இறைவன் அருகில் நீங்கள் செல்லலாம் என்று சொன்ன அன்னை தெரேசாவின் வாழ்மொழிக்கேற்ப நமது இந்திய திருநாட்டின் ஒட்டுமொத்த வணிகர்களுக்கும் வழிகாட்டியாகவும் தமிழ்நாடு வணிக சங்கத்தின் ஒட்டுமொத்த வணிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக இருக்கக்கூடிய அண்ணன் AM ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த வேலூர் மாவட்ட பொதுக்குழுக்கும் இந்த நேரத்தில் மிகுந்த நன்றியோடு, குறிப்பாக நேதாஜி மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து வணிகர்களுக்கும் இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து வணிகர்களுக்கும் எனது முதற்கண் வணிகத்தை சொந்தங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நமது வணிக சங்கம் வேண்டும் என்று சொன்னால், ஆரம்ப காலத்திலே நம்மளை அச்சுறுத்திய ரவுடிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும், காவல்துறை அராஜகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும், மாநகராட்சி அதிகாரிகளின் நியாயமற்ற அணுகுமுறையிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும், உணவு பாதுகாப்புத்துறை, வணிகத்துறை போன்ற துறையிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளவும் நமக்கு வணிக சங்கம் தேவைப்படுகிறது. அந்த வகையிலே இன்று 6000க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற வணிக சங்கங்கள் 24 லட்சம் வணிக நல வாரியத்திலே உறுப்பினர்கள், இந்தியாவிலே எங்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அரசியல் கட்சி போல, மிகப்பெரிய அரசியல் கட்சி போல இன்று ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வணிகர்கள் என்று சொன்னால் அனைத்து நிலையிலும் அனைத்து அதிகாரிகளும் நம்மை பார்த்து மதிக்கக்கூடிய நிலையை உருவாக்கியவர் அருமையண்ணன் AM Vikramaraja அவர்களை சொல்லிக் கொள்வதில் நாம் மிகப்பெரிய பெருமையடைகிறோம். இன்று சென்னைக்கு சென்றால் மிகப்பெரிய கட்சிகளுக்கு மட்டும்தான் அங்கே தங்குவதற்கு வசதி இருக்கிறது. ஆனால் வணிகர்கள் சென்று சொன்னால் நாம் சிறப்பாக சென்று ஒரு இடத்திலே தங்கி நாம் இளைப்பாரி நம் வணிக சங்கங்களை காப்பாற்றுகின்ற வகையிலே வணிக சங்க கட்டடத்தை உருவாக்கிய மாமனிதன் தான் நமது AM Vikramaraja அவர்கள். இந்த நேரத்திலே பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மே 5 வணிக அந்த மாநாடை அருமையன் மறைந்த வெள்ளையன் அவர்கள் துவக்கி வைத்தாலும் கூட இன்று மே 5 என்று சொன்னால் ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுக்கும் கலக்கத்தை ஏற்படுகின்ற வகையிலே லட்சோப லட்ச மக்களின் கூட்டங்களை கூட்டி இந்த மிகப்பெரிய மாநாடை வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக வணிகர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமையன் விக்ரமராஜாவில் தலைமையிலே நாங்கள் எல்லாம் வணிகர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பெருமையோடு இராணுவ கம்பீரத்தோடு நான் இந்த நேரத்திலே இங்கே நாம் பெருமையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த துண்டை அணிவது போல ஏதோ கட்சி துண்டு என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு வணிகனும் இன்று அதிகாரிகள் நம்மை பார்த்து அஞ்சுகிறார் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் நமது ஏ விக்ரமராஜா அண்ணன் அவர்களும், அதே போன்று வேலூர் மாவட்டத்திற்கு வணிகர்களுக்கு ஒன்று என்று சொன்னால் தன் உயிரையும் துச்சமென மதித்து கொரோனா காலம் கூட பார்க்காமல் நமக்காக பாடுபட்ட அண்ணன் ஞானவேலன் அவர்களை இந்த நேரத்தில் நாம் பெருமையோடு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற ஞானவேலன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பெருமை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நேதாஜி மார்க்கெட் என்று சொன்னால் நமக்கு தான் அதிகமாக பிரச்சனை இருக்கிறது. இந்தியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய அதிக கடைகள் உள்ள மார்க்கெட் என்று சொன்னால் நேதாஜி மார்க்கெட். அவ்வப்போது நமக்கு ஸ்மார்ட் சிட்டி வரும்போது கடைகள் இடிக்கப்படும் என்று அச்சுறுத்துகிறார்கள். இது 5000 குடும்பங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை என்பதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டு அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் நேதாஜி மார்க்கெட்டிலிருந்து ஒரு 50 பேர் கூட வரவில்லை என்பது மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. நேற்று நானும் ஐயா அவர்களும் அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் போன்றவர்களெல்லாம் ஒவ்வொரு கடையிலும் சென்று பொதுக்குழு கூட இருக்கிறது, அனைவரும் வர வேண்டும், மாநாடு சிறப்பாக இருக்க வேண்டும், நாம் என்றால் இங்கு வணிகம் செய்ய என்று சொன்னால் அதற்கு முழுக்கான வணிக சங்கம் தான். இல்லை என்று சொன்னால் இங்கே கோட்டை மைதானம் எதிரில் இருக்கிற நேதாஜி மார்க்கெட் புல் பூண்டு முதத்திருக்கின்ற எப்போதும் முதத்திருக்கும். அதனால நமக்கு மிகுந்த பாதுகாப்பாக இருக்கிறது இந்த வணிக சங்கம் என்பதை ஒவ்வொரு வணிகரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நேதாஜி மார்க்கெட் என்று சாதாரண மார்க்கெட் கிடையாது. 4 மாநிலத்திற்கு இங்கிருந்து போக்குவரத்து பல லட்சம் வணிக சொந்தங்களை உருவாக்கி இன்றைக்கு முதலாளி, குமஸ்தா, தொழிலாளி என்று அனைவரும் நம் காக்கின்ற ஒரு மார்க்கெட்டாக நேதாஜி மார்க்கெட் இருக்கிறது. அதனாலே நேதாஜி மார்க்கெட் பொறுத்தவரையிலே என்றென்றும் நாம் வணிக சம்பந்தத்துக்கு நிச்சயம் இருப்போம். நேதாஜி மார்க்கெட் இல்லை என்று சொன்னால் இந்த வேலூர் மாவட்டத்திற்கு நிச்சயமாக கொரோனா காலங்களில் உணவு வழங்கி பல கட்டுப்பாடுகள் விதித்தார்கள். போலீஸ் லட்டி எடுத்து வந்து அடித்தார்கள். அப்போதெல்லாம் நமக்கு உற்று துணையாக நமது ஞானவேல் ஐயா அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் எஸ்பி இடத்திலும் மிகுந்த நமக்கு நிறைய பணிகளை சுமந்து கொண்டு நமக்கு கடைத்திருந்து வணிகம் செய்து மக்களை காப்பாற்றிய நேதாஜி மார்க்கெட். ஆகையாலே நாம் நேதாஜி மார்க்கெட்டில் இருப்பதற்கு மிகுந்த பெருமையோடு இங்கே பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறுகிறேன். நேதாஜி மார்க்கெட் பொறுத்தவரை இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. இன்று VIT, golden temple, CMC போன்ற பகுதியெல்லாம் வந்ததினாலே மக்கள் மிகுந்த பிரச்சனைக்கு ஆளாகின்றார்கள். ஆக நேதாஜி மார்க்கெட்டில் இருக்கின்ற இந்த வணிகர் சங்க மாநாட்டிலே நாம் நிச்சயமாக கலந்து கொண்டு அங்கு நமது குறைகளை தெரிவிக்கின்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் மிகுந்த பிரச்சனைக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். பஸ் ஸ்டாண்ட் அருகிலே 3 டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. டாஸ்மாகிலே பகலிலே சரக்கு அடித்து விட்டு வந்து இங்கே நேதாஜி மார்க்கெட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். இதிலெல்லாம் தலைவருடைய கவனத்திற்கு நமது மாவட்ட தலைவர் எடுத்துச் செல்ல வேண்டும். வருகின்ற அந்த மே 5 மாநாட்டிலே சிறப்பாக நாம் பணியாற்றி நமது சங்கம்தான் அதிகமான ஈர்த்தது என்பது பெருமை நாம் அண்ணன் அவர்களுக்கும் மாநில தலைவர்களுக்கும் பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கும் மாநில தலைவர்களுக்கும் மிகுந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து வெல்லமண்டி வணிகர் சங்கத்துடைய தலைவர் திரு ஆர்ஜி தமிழ், செயலாளர் நரசிம்மன் அவர்கள்.
வேலூர் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்முடைய வியாபாரிகளுடைய தலைவராக AM Vikramaraja அவர்கள் மிக சிறப்பாகவும் சீரும் சிறப்பமாகவும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மேலும் மேலும் நம்முடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். வருகின்ற மே 5 அன்று வணிகர் தினம் அன்று அதிகப்படியாக சொல்ல முடியாது, குறைந்தபட்சம் 2 வேன்களில் வருகிறோம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலூர் மாநகராட்சி கடை வணிகர் சங்கத்துடைய தலைவர் திரு பிச்சாண்டி அவர்கள். அதுக்கு முன்னாடி தலைவர் ஒரு செய்தி சொல்கிறாருங்க.
இப்போ உள்ளாட்சி நகராட்சி பேருந்து நிலையத்தில் கடை வச்சிருக்கவங்களுக்கு தான் அதிகமாக இப்போ இந்த ஒரு ஞானவேல்ல ஒரு சட்டத்தை வாங்கணும்னு சொன்னார்ல, நான் காரணம் இல்லைங்க, அது முழுக்க முழுக்க ஞானவேல் தான் அதுக்கு அழுத்தம் கொடுத்தது காரணம். ஆனால் ஞானவேல்கிட்ட என்ன உத்தரவாதம் நான் கேட்குறேன்னா, இப்போ இங்கே பாரு, கை தூக்க சொல்லுங்க, உள்ளாட்சி நகராட்சியில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பார்க்க சொல்லுங்க. பூரா பேர் கை தூட்டம் மாதிரி தெரியுது. இதே நிலைமையை மாநாட்டில் என்ன செய்யணும்?
கண்டிப்பா
கவிஞருக்கு நல்லா பார்த்துக்கிடுங்க, சும்மா கதை பேசக்கூடாது.
நிச்சயம்
நகராட்சி கடைகள்லாம் கடை விடுமுறை விட்டு அங்க இருக்கணும் மாநாட்டில்.
நிச்சயமா நடக்கும். மாநில தலைவர் உள்ளிட்ட அவையோருக்கு இனிய நண்பகல் வணக்கம். நேற்றுக்கு நாங்கள் ஐயா சொன்ன மாதிரி கடை கடையாக போயிட்டு இந்த இன்விடேஷனை நேருக்கு நேர், அதாவது கடையில் முதலாளி இருந்தால் அவருக்கும், முதலாளி இல்லாத பட்சத்தில் ஐயாவுக்கு சொல்லுங்க சொல்லி கொடுத்துட்டு தான் வந்தோம். அப்போ சொல்லும்போது நாங்கள் சொன்ன மாதிரி ஐயா சொன்ன கருத்தை தான் நாங்கள் நேற்று வலியுறுத்தினோம். காய்கறி வணிக சங்கமாக கூட எங்கள் பொருளாளர் வந்திருந்தார். சார், வடிவேலு ஐயா வந்து லிஸ்ட்டு போட்டு உங்ககிட்ட கையெழுத்து வாங்குவார், மளிகை கடையா விஜயகுமார் அண்ணன் ஆளை போட்டு கையெழுத்து வாங்குவார், பூக்கடையா வெங்கடேசன் வந்து ஆளை போட்டு கையெழுத்து வாங்குவார் சொல்லிட்டு தாங்க வந்தோம். இதுதான் ஐயா வந்து மே 5க்கு பண்ண போகிறாரு. அந்த விதத்தில் நாங்கள் அவருடைய எண்ணத்தை நம்ம நேற்றே நாங்கள் முடிவு கொண்டு வந்துட்டோம். அதற்காக இது நிச்சயமாக 5ஆம் தேதி வேலூரில் மெடிக்கல் ஷாப் மட்டுமே, ஆனால் மோகன் அண்ணா மெடிக்கல் ஷாப் மட்டுமே, ஏன்னா அது எசென்சியல் கமாடிட்டி, என்ன சொல்லி உயிர் காக்கும் மருந்துன்றதுனால அதை தவிர மீதி எந்த கடையும் திறந்திருக்காது, இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக வலியுறுத்தி, ஐயா ஒரு அரசியல்வாதி தப்பா எடுத்துக்காதீங்க, எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் இறந்துட்டாங்கன்னா அது என்ன செய்தி வருதோ தெரியல, அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல காலாகாலமாக நம்ம பார்க்கக்கூடிய செய்தி, கடை மூடிடுறாங்க, கருப்பு கொடி கட்டுறாங்க, என்னென்னோ போஸ்ட் கட்டுறாங்க, அதெல்லாம் நம்ம உள்ள போல. அந்த மாதிரி போகும்போது நமக்காக உழைக்கிறதுக்கு அவங்க பர்மிஷன் வாங்கி தான் ஒரு எம்எல்ஏ, எம்பி, மந்திரி யாராக இருந்தாலும் வராங்க. ஆனால் ஜெயிச்ச உடனே என்ன நடக்குது இல்லை, அவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம எல்லாருமே அழறோம். ஆனால் நமக்காக அழறதுக்கு நமக்கு தைரியம் இல்லையா, நமக்கு நேரம் இல்லையா, நமக்கு வாய்ப்பு இல்லையா? அதை தான் நம்ம சற்று கூர்ந்து நோக்கி அன்னைக்கு மே 5 நமக்கு ஒற்றுமை. அந்த பிரகடனம் என்ன தமிழ் என்ன சொல்லணும்னா டிக்ளரேஷன் ஆங்கிலத்தை சொல்ல வருவாங்க. நம்ம மே 5க்கு நம்ம கேட்குற அந்த செவி அவங்க காதல் எட்டில்னா அடுத்த மேலே கண்டிப்பாக 26 எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னென்ன விதத்தில் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நம்மளை திரும்பி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை நமது தானே தலைவர் தன்மான சிங்கம் நமக்கான ஒரு பிரதிநிதி, நான் மாநில தலைவர் சொல்ல, அவர் எந்த கட்சின்னு சொல்ல, நமக்காக இல்லை, நம்மளுடைய பிரதிநிதி யாராக இருந்தாலும் ஒரு பிரதிநிதி தான். அவங்களுக்கு தனியாக எந்த விதமான வேல்யூ இல்லைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பார்க்குறேன். அந்த விதத்தில் நம்மளுடைய பிரதிநிதி ஐயா அவர்கள் நம்ம குரலை ஓங்கி ஒலிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இதுதான் நமக்கு லாஸ்ட் சான்ஸ். இதை விட்டோம்னா 26ல் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இந்த கட்சியை தொடர்ந்து வந்தாலும், புது கட்சி வந்தாலும் நம்மை கேட்காமல் நமக்கு தெரியாமல் எந்த சட்டத்தையும் வரக்கூடாதுன்னு தான் 21 எலெக்ஷனில் பண்ணால் அந்த விதத்தில் தான் உள்ளாட்சி கடைகளுக்கான இந்த நோட்டீஸ்லேயே பார்த்துருப்பீங்க, 5 சட்டங்கள் வந்தது. ஆனால் சாமி வரம் கொடுத்தாலும் பூஜாலி வரம் கொடுக்காதுன்ற மாதிரி ஞானவேலையா சொன்ன மாதிரி நான் கமிஷனர் கிட்ட போய் சொல்கிறோம். ஆமாங்க, இது புது கடைக்கு தான். உடம்பு சேலன் ஒருத்தன் ஆக்சிஜன் ஏற்றி சிலிண்டரில் இருக்கான்னா அவனை காப்பாற்றுறதுல புதுசாக ஒரு குழந்தை வளர்ந்து ஆளானப்ப பார்த்தா அந்த சட்டன்ற மாதிரி இருக்குது. அதையும் வலியுறுத்தி மீண்டும் எங்களுக்கு எந்த விதமான வேறுபாடு மாறுபாடு இல்லாமல் அழுத்தத்தோடு கொடுக்கணும். மே 5 மெடிக்கல் ஷாப் தவிர மீதி எந்த கடை இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே பணிவன்புடன் உங்கள் பொற்பாதங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா எந்தெந்த காரணம் சொல்லலான்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். கொலை செய்வனுக்கு ஒரு காரணம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, அது உள்ளே போக வேண்டாம். ஆனால் நம்ம லீவ் விடுறதுக்கு ஒரே ஒரு காரணம் நமக்கான வெற்றி, நமக்கு தேவையான வெற்றி. அதை நம்ம இந்த நேரத்தில் கண்டிப்பாக வலியுறுத்துகிறேன். மேலே ஒரு சின்ன செய்திங்க, இந்த குருதி கொடையை பற்றி இந்த டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் நோட்டீஸில் போட சொன்னோம், இருக்கும் வரை ரத்த தானம், இறந்த பின் கண்தானன்ட்டு. அது ப்ரெஸ்ஸில் வந்து அர்ஜென்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. என்னுடைய தாய்மையான கருத்து என்னென்னா, எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் நோட்டீஸ் போடுறோம், எந்த ஒரு நிகழ்ச்சியாலும் போடுறோம், அதில் வந்து அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி இதோட மறந்து இல்லாமல் ஒவ்வொரு முறையும் அதை படிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தருமாறு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு செய்திங்க. இப்போ இந்த நாங்கள் வந்து 2 முறை தான் கூட்டம் நடந்தது, தலைமைச் செயலகத்தில் கூட்டம் நடந்தது. அந்த குழு சார்பாக தலைமை நிலை செயலாளர் தான் கலந்துக்கிட்டார். அதாவது வந்து 2 முறை தான் அந்த கூட்டம் நடந்தது. அந்த மனு கொடுக்க தயார் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நானும் பிச்சாண்டி ஐயாவும் தான் உட்காந்து தயார் பண்ணோம். ஆனால் நாங்கள் எங்களுக்கு ஒரு பெருமையாக கூட இருக்குங்க அது. ஆனால் கராரான அதிகாரிகள் அவங்கெல்லாம், எங்களுக்கு பண்ணணுன்ற சிந்தனைலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் கொடுத்த ஆவணங்கள், நாங்கள் கொடுத்த அந்த அந்த குறைபாடுகள், அதில் உள்ள செய்தியெல்லாம் பார்த்து 50 விழுக்காடு தீர்மானங்கள் வந்து ஜியோவாக போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய செய்தி. அது பெரும் பங்கு பிச்சாண்டி அவர்கள் ஒன்றிணைந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காய்கனி வணிக சங்கத்தின் சார்பாக அதனுடைய செயலாளர் திரு சங்கர் அவர்கள்.
தலைவர் அவர்களுக்கு வணக்கம். நம்ம காய்கறி சங்கம் வந்து முழுசாக மாநகராட்சி கடையில் தான் முழுசாக இயங்கப்படுகிறது. இதில் வந்து நிறைய கோரிக்கைகள் மாநகராட்சி சம்மந்தமாக வச்சுருக்காங்க. இப்போ ஒரே ஒரு கோரிக்கை அதை சேர்க்க முடியும் பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட வாடகையை வந்து மாநகராட்சியில் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ நம்ம மார்ச் மாதம், இந்த மாதம் மார்ச் மாதம் வாடகைனா இந்த மாதம் முடிஞ்ச பிறகு அவங்க நம்ம எதனா வட்டி போட்டால் பரவாயில்ல, 5ஆம் தேதிக்கு பிறகு நம்ம 10ஆம் தேதி 11ஆம் தேதி வாடகை மார்ச் மாதம் வாடகை கட்டினாவே அதுக்கே வந்து மாநகராட்சியில் வந்து அதை வட்டி போட்டு செயல்படுறாங்க. அதை முயற்சி பண்ணி மார்ச் மாதம் முடிந்த பிறகு ஏப்ரல் மாதம் நம்ம வாடகையை செலுத்தினால் அதுக்கான வட்டி போட்டால் பரவாயில்ல. அது அது இந்த உங்களுடைய நம்மளுடைய இதில் சேர்த்துக்கினா நல்லா இருக்கும்ன்றது அரசாங்கம் தெரிஞ்சு அதை சேர்த்துக்கினா நல்லா இருக்குன்றது தெரிஞ்சு கொள்கிறேன். அதே மாதிரி எங்கள் காய்கறி சார்பாக நாங்கள் வந்து ஒரு பஸ்ஸு ஒரு 50 பேர் கண்டிப்பாக குறைவில்லாமல் கொண்டு வருகின்றது தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த வட்டி போடுறாங்கல்ல, அந்த ரசீது ஒரு காப்பி உடனே அனுப்பிவிடுங்க.
ஆமாம் ஆமாம், ஓகே,
வட்டி அந்த ரசீது கட்டாயம் வேணும்.
ஆமாங்க,
வட்டி போட்டது எவ்வளோ போட்டிருக்காங்க ரசீது அனுப்புங்க, நான் திரும்ப வாங்கி தந்துடுறேன்.
ஓகே, நன்றிங்க.
சார், ஆக்சுவலாக வந்து மாநகராட்சி கடைகளுக்கு வந்து மாதம் முடிந்த பிற்பாடு வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை வந்து மாதம் முடிஞ்சு தான் அடுத்த மாதம் வாடகை தருவாங்க. இது வந்து என்ன பண்ணுறாங்க, மாதத்து முதல்லயே கேட்குறாங்க. கடந்த 3-4 வருஷமாக மாதத்து முதல்லயே வாடகை 5ஆம் தேதிக்குள்ளே கட்டணும். அதுவும் வந்து காசோலை ஏற்பதில்லை 90%. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா 10ஆம் தேதி டெட்லைன் கொடுத்துருக்காங்க. 10ஆம் தேதி தவறுனா 14ஆம் தேதினா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டரில் மாறிடுச்சு, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது 4-5 வருஷமாக தொடர்ந்து இருக்க ஆபத்து தாங்க. அவர் கேட்டது வந்து நாங்கள் கண்டிப்பாக ரசீது மூலம் கொடுக்குறோம். கம்ப்யூட்டர் வந்து தமிழ்நாட்டு லெவலில் மாற்றணுங்க ஐயா. அது
அடுத்து திருவள்ளுவர் வணிகர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு உதயகுமார் அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாநில தலைவர் மரியாதைக்குரிய AM Vikramaraja அவர்களுக்கு எங்கள் திருவலம் பகுதி வியாபாரி சங்கம் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் கரத்தை நம்ம வலுப்படுத்தினால் நமக்கு அரணாக இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு அளிப்பார்கள். மேடையில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு கூர்ந்து ஒரே ஒரு சின்ன கருத்து, அனைவரும் வாங்க. அதாவது நம்ம வியாபார சொந்தங்காட்டுறது இது ஒரு பெரிய இது. வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா போய் தள்ளி நிற்காதீங்க, பக்கத்தில் வந்து என்னன்னு கேளுங்க. வர அதிகாரி கூட நம்மளை பயப்படுவாங்க. நீங்கள் பக்கத்தில் அவர் நம்ம எதிர்கடைக்காரர் தானே விட்றான் அவனுக்கு என்கிட்டயே மூட்டை இறக்கும்போது என்ன ஓவராக பேசுகிறான், அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நின்னாவே வர அதிகாரிகள் பயப்படுவாங்க. எந்த அதிகாரினா கேட்டுங்க, நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம நேர்மையாக வியாபாரம் பண்ணுறோம், நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வேலூர் மாவட்ட தலைவர் கரத்தை வலுப்படுத்தணும்னா மாநில தலைவர் கரங்கள் வலுவாக இருக்க வேண்டும் கொண்டு திருவள்ளம் சார்பாக ஒரு 75 பேரை கூட்டில் இருங்க 3 வேனில். வாய்ப்புகளுக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்து மலர் தரகு வணிகர் சங்கத்தினுடைய செயலாளர் முத்து அவர்கள்.
வேலூர் புஷ்ப கமிஷன் வியாபாரிகள் சங்கம் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கும் மாநில தலைவர் அண்ணன் விக்ரமராஜா எங்கள் மலத்தாளர் வியாபாரி சங்கம் வணக்கம் மற்றும் எங்கள் தலைவர் அவர்களும் வணக்கிறோம் மற்றும் அவை முன்னோர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே எல்லாம் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எனக்கு ரெண்டே ரெண்டு கருத்து தான். அன்று வந்து கருணை காமராஜர் இருந்தார். காமராஜர் சொல்ல எல்லாருக்கும் நம்ம எதாவது பண்ண அதை பண்ணக்கன்னு கேட்பா, அவரே பண்ணிட்டு போயிடுவார். அதுமாதிரி இன்னைக்கு மாநில தலைவர் இருந்து நம்ம எவ்வளோ சொல்கிறோம் அவர்களே அவர் செஞ்சுட்டு போகிறாங்க. இன்று வேலூரில் அதே மாதிரி அந்த கருணை காமராஜ் அமைச்சரில் கக்கன் ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் மாதிரி நாண வேலையாக இருக்காரு. என்ன எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்காத நம்ம வணிகர் யோசம் முதல்ல வந்து எந்த குரல்ல இப்போ எல்லாம் சொன்னாங்க அந்த அதிகாரி இருந்தா நான் எந்த அதிகாரியும் பயப்பட மாட்டேன். எதுக்குன்னா எங்கள் ஐயா நாள எங்கள் பின்னாடி இருக்காரு. சொன்ன உடனே அடுத்த செகண்ட் வைக்கிறார். எல்லாத்துக்கும் எப்படி சொல்றேன்னா நம்ம வணிகர்களை பாதுகாப்பாக மாநில தலைவர் இருக்காரு மற்றும் நம்ம மாவட்ட தலைவர் இவர் இருக்கும்போது நம்மளுக்கு எந்த கவலை இல்லை. அனைவருக்கும் வந்து நன்றி வணக்கத்தை.
அடுத்து சாரதி மலை வணிக சங்கத்துடைய தலைவர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சாரதி மாளிகை வணிகம் சார்பாக, வணிக சங்கம் சார்பாக மாநில தலைவர்களுக்கும் நம்முடைய ஞானவேல் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுக்கும் வணக்கம். ஞானவேலையா சொன்ன மாதிரி எங்களை சாரதி மாளிகையில் வந்து ரெண்டாவது மாடியும் முதல் மாடியும் நிறைய வாடகை, அதே வாடகை தான் இருக்குது. முதல்ல வந்து 2000 ரூபாய் இருந்தது, இப்போ 15,000 ரூபாய், 15,000. அது வந்து ஒரு 10 விழுக்காடு 15 விழுக்காடு கழிச்சதுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதை அவர் சொன்ன மாதிரி அந்த வட்டி போடுறாங்க, அது வந்து எல்லாருக்கும் பாதிப்பு தான். அது மாதம் முதல்லயே கட்டுறதுனால எல்லாருக்கும் அது வந்து ரொம்ப கஷ்டம் தான். அதெல்லாம் நீங்கள் பார்த்து செய்யணும் ஐயா. அதுதான். நன்றி, வணக்கம்.
அடுத்து மீன் இறைச்சி கடை வணிக சங்கத்தினுடைய செயலாளர் திரு அல்தாப் அவர்கள்.
அவையில் அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர்களுக்கு என்னுடைய மீன் இறைச்சி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனைவரும் அனைத்து கஷ்டங்களையும் எல்லாரும் சொல்லிட்டாங்க. நம்ம ஞானவேலும் சொல்லிட்டாரு. அவரை ஞானம் தான் ஆசையாக கூப்பிட்றது நான். ஏன்னா ரொம்ப நாள் பழக்கம் எனக்கு அவர். நாங்கள் அந்த பழைய மீன் மார்க்கெட்டில் இருந்த காலத்துலேருந்து பழக்கம் தான். ஆகவே எங்கள் மார்க்கெட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா கீழே எச்சி கூட துப்ப மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். அந்த நிலைமைக்கு போயிட்டு ஒவ்வொரு கடைக்கும் 10,000 ரூபா வாடகை வாங்குறாங்க. அது கட்டுறதுக்கு இத்தனைக்கும் அட்வான்ஸாக வாங்கியிருந்த, அதாவது என்ன இது இந்த இது வாங்குவாங்க இல்லைங்களா, இந்த டெபாசிட்டு. அந்த டெபாசிட்டு 4 லட்ச ரூபா. அது இல்லாமல் ஏர்னிங் மணி டெபாசிட் அதுக்கு ஒரு 35, 3.5 லட்சம் 4 லட்சத்தை வாங்கி வச்சுட்டு எவன்னா ஒரு 6 மாதம் கட்டலைன்னா தரக்குறைவாக பேசுகிறான், தரக்குறைவாக பேசுகிறான். நகராட்சியிலேருந்து வர்ற சாதாரண ஒரு பில் கலெக்டர். இது வந்து ஐயாவுடைய கவனத்துக்கு கொண்டு போடுறேன். இது வியாபாரி ஏற்கனவே 4 லட்ச ரூபா கட்டிட்டு தான் ஒரு 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் நிற்க வைக்கிறான், கட்ட முடியலன்ட்டு. அதை பேசுகிற தரக்குறைவாக பேசுகிறான். இதில் இன்னும் நிறைய இது இருக்குது. நான் ஞானத்தை வச்சு அதை வந்து ஐயாவுடைய என்னை தலைமைக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஆகவே என்னை பேச அழைத்த நம்முடைய ஞானத்துக்கும் மாநில தலைவருக்கும் வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணங்குகிறேன்.
ஐயா.
வணக்கம்.